1947 சுதந்திரம் அடைஞ்சிச்சு. இப்போ தான் எங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு.
80 ஆண்டுகளாக புறம்போக்கு நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்த மக்களுக்கு விடுவு காலம் பிறந்திருக்கிறது. Manarkudi தொகுதி எம்எல்ஏவும் தமிழக தொழில்துறை அமைச்சருமான TRB Raja முயற்சியால் அவர்களுக்கு பட்டா கிடைத்திருக்கிறது. Thiruvarur மாவட்டம் Manarkudi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கருவாக்குறிச்சி காலனி, தளிக்கோட்டை காலனி, கருவாக்குறிச்சி ஆகிய 3 கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 800க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். கடந்த 1942ஆம் ஆண்டு இப்பகுதி நிலக்குடியேற்ற கூட்டுறவு சங்கம் வாயிலாக 229 குடும்பங்களுக்கு 3 ஏக்கர் நஞ்சை மற்றும் புஞ்சை நிலம் அப்போதைய ஆங்கிலேய அரசால் பிரித்து வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த 1989 165 ஏக்கர் நிலங்களுக்கும் 114 குடும்பங்களுக்கும் பட்டா வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 2011ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்பகுதியில் வசித்து வரும் பொதுமக்கள் குடிநீர் இணைப்பு, மின் இணைப்பு, அரசின் இலவச வீடு, பயிர் காப்பீடு உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை பெற முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இதன் காரணமாக இப்பகுதியைச் சேர்ந்த 800 குடும்பத்தினர் பல்வேறு அரசின் சலுகைகளை பெற முடியாமல் தவித்து வந்தனர். குறிப்பாக கஜா புயலின் போது ஏற்பட்ட இழப்பிற்கு கூட நிவாரணம் பெற முடியாத சூழலில் இப்பகுதி பொதுமக்கள் வசித்து வந்துள்ளனர். எப்போது தங்களுக்கு பட்டா கிடைக்கும், எப்போது வாழ்வில் விடியல் பிறக்கும் என்று பல ஆண்டுகளாக அவர்கள் காத்து கிடந்தனர். இந்த நிலையில் இந்த மக்களுக்கு பட்டா பெற்று தந்து அவர்களுக்கான சலுகைகளை பெற்றுத்தர கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலேயே பல்வேறு முயற்சிகள் எடுத்தார் Manarkudi சட்டமன்ற உறுப்பினராக இருந்த TRB Raja. ஆனால் அந்த முயற்சிகள் அப்போது பலனளிக்கவில்லை. இந்த நிலையில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக Manarkudi தொகுதியில் MLA ஆகி தற்போது தமிழ்நாட்டின் தொழில்துறை அமைச்சராக பொறுப்பேற்று பணியாற்றி வரும் TRB Raja மீண்டும் எடுத்த முயற்சியால் கைமேல் பலன் கிடைக்கவிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள 51 நில சங்கங்களுக்கு வழங்கப்பட்ட அரசு நிலங்களுக்கு அந்தந்த மாவட்ட ஆட்சியரே பட்டா வழங்கலாம் என்று புதிய அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இங்கு உள்ள 580 குடும்பங்களுக்கும் பட்டா ஏற்பாடு செய்து தர Thiruvarur மாவட்ட ஆட்சியர் மூலம் நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினார் அமைச்சர் TRB Raja. அதன் விளைவாக வரும் 8ஆம் தேதி தொழில்துறை அமைச்சர் TRB Raja தலைமையில் இந்த மக்களுக்கு பட்டா வழங்கப்பட உள்ளது. இதுகுறித்து இப்பகுதி மக்கள் கூறுகையில்,
ஐயா, நான் ஓய்வு பெற்ற தமிழாசிரியர். எனக்கு வயசு 77. எங்கள் அப்பா காலத்தில் அரசு 3 ஏக்கர் நிலம் கொடுத்தது. அதில் 1.5 ஏக்கர் நஞ்சை நிலம், 1.5 ஏக்கர் புஞ்சை நிலம். இது நாள் வரைக்கும் எங்களுக்கு பட்டாவே வழங்கலை. இப்போது எங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் உட்பட சர்வ கட்சியும் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டம் நடத்தி அமைச்சரை பார்த்து, எம்எல்ஏ பார்த்து பட்டா வேணும்னு கேட்டோம். இப்போதைக்கு பட்டா கொடுக்க எல்லோரும் வந்திருக்காங்க. எங்களுக்கு மிகப்பெரிய சாதனை. 1947 சுதந்திரம் அடைஞ்சிச்சு. இப்போது தான் எங்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு. எங்களுக்கு எந்த விதமான சலுகையும் கிடைக்காம இருந்த எங்களுக்கு இப்போது அரசு மின் இணைப்பு கூட கொடுக்கல. இப்போ மின் இணைப்பு வாங்குவதற்கும் பட்டா தேவைப்படுது. அனைத்து சலுகைகளும் எங்களுக்கு மறுக்கப்பட்டுச்சு. இப்போது பட்டா கொடுக்குற முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் இதயபூர்வமாக தெரிவிச்சுக்கிறோம்.
ஐயா, இதில் என்னென்ன ஊர் இருக்கீங்க, மொத்தம் எவ்வளோ குடும்பம் இருக்காங்க, இப்போ இந்த பட்டா இல்லாததுனால என்ன மாதிரியான பிரச்சனை நீங்கள் சந்திச்சீங்க?
இங்கே கிட்டத்தட்ட 600க்கு மேற்பட்ட குடும்பங்கள் இருக்குது. 600க்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு அரசு வழங்கக்கூடிய பயிர் இன்சூரன்ஸ் கூட கிடைக்கல. அடுத்தது மின் இணைப்பு கிடைக்கல. மின் இணைப்பு விவசாயத்துக்கு கொடுக்கக்கூடிய மின் இணைப்பு ஏற்கனவே கலைஞர் அவர்கள் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு வந்த ஆட்சியில் அது தடுக்கப்பட்டுச்சு. இப்போ மீண்டும் கலைஞர் அவர்களுடைய வாரிசு இந்த மின் இணைப்பை கொடுப்பதற்கு நாங்கள் கேட்டோம், பட்டா வழங்குறதுக்கு கேட்டோம். இப்போ பட்டா கொடுக்குறாங்க. அது எங்களுக்கு பெரிய பெருமை, அது பெரிய நன்றி. அவங்களுக்கு எங்கள் கிராமத்தை சார்பாக, மக்கள் சார்பாக இதயபூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
கிட்டத்தட்ட 80 ஆண்டு காலமாக அரசாங்கத்தின் மூலமாக பட்டா இல்லாதனால கஜா புயல் நிவாரணம் பெற முடியாமல், மின்சார இணைப்பு பெற முடியாமல், அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுறதுக்கான எந்த வங்கியிலையும் லோன் வாங்க முடியாது, பிள்ளைங்க படிப்புக்கு வந்து ஒரு அடமானமாக கொடுக்கணுன்னா கூட ஒரு பட்டா இடம் இல்லாமல், விவசாய நிலத்துக்கு வந்து பயிர் காப்பீட்டு தொகை பெற முடியாமல், இப்படி பல்வேறு கஷ்டங்கள், பல்வேறு போராட்டங்கள். அதாவது எங்கள் அப்பா, தாத்தா, அவங்க தாத்தாவோட அப்பா, இப்படி 3 தலைமுறையாக போராட்டம். இந்த போராட்டத்துக்கு தீர்வு கிடைக்கிற வகையில் இன்றைக்கி மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் Manarkudi சட்டமன்ற உறுப்பினர் TRB Raja மூலமாக எங்கள் மக்கள் அனைவருக்கும் வந்து பட்டா கிடைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய சந்தோஷம். இதனால் தமிழக அரசுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
என்ன பிரச்சனை சந்திச்சீங்க? அதனால இல்லாதனால என்ன பிரச்சனை? அரசு அதிகாரிகளை தெரிவிச்சிங்களா?
அரசாங்கத்திட்ட வந்து நம்ம வந்து பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். இது மாதிரி பட்டா இல்லாதனால வந்து மின்சார இணைப்பு பெறுறது வந்து கஷ்டமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு லோன் வாங்கணும் அப்படின்னா வந்து ஒரு அடமானம் வைக்கிறதுக்கான பொருள் ஒரு நிலம் தான் இருக்கும், அது வைக்க முடியலை. பயிர் காப்பீட்டு தொகை வந்து பதிவு பண்ண முடியலை. இப்படி பல்வேறு போராட்டங்கள். 800 குடும்பங்கள் வந்து இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் இன்றைக்கி நடக்கிற தமிழக அரசும் மாண்புமிகு TRB Raja அவர்களும் தான். அவங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.